வணக்கம் நேயர்களே, இது நவராத்திரி காலம். இந்த நவராத்திரியில் நாம் நமது தமிழ் பண்டைய மண்ணின் ஒன்றான முல்லை நிலம், அந்த முல்லை நிலத்தின் கடவுளான மாயோன் எனப்படுகின்ற திருமால், அந்த திருமாலின் துணைவியான திருமகள், அந்த திருமகளை வணங்கி பணிகிறார் நமது கிராமத்து பாடகியான இரா. கஸ்தூரி அவர்கள். அந்த கஸ்தூரி அவர்களுடைய இனிமையான பாடலை இப்போது நாம் கேட்போமா?
நவராத்திரி மகாலட்சுமி துதிப்பா. பாற்கடலில் மிதப்பவளே பரந்தாமனை சேர்ந்தவளே, நாற்புறமும் அடியவரும் நாடி வரும் காரிகையே. கார்குழலால் திருமாலை கட்டி வைத்தே ஆள்பவளே, சீர்கொடுத்தே அகமகிழும் செந்தாமரையாளே. பாற்கடலில் மிதப்பவளே பரந்தாமனை சேர்ந்தவளே, நாற்புறமும் அடியவர்க்கு நாடி வரும் காரிகையே. திருமாலின் மார்பினையே திருத்தலமாய் கண்டவளே, திருமாலின் மார்பினையே திருத்தலமாய் கண்டவளே, உருமாறி அஷ்டலட்சுமியாய் உவந்தருளாய் தருபவளே. இருநிலத்தில் வாழ்வோர்க்கு ஏற்றம் தரும் குலவிளக்கே, கருநீல பெருமானை கடலையில் காண்பவளே, கருநீல பெருமானை கடலையில் காண்பவளே. பாற்கடலில் மிதப்பவளே பரந்தாமனை சேர்ந்தவளே, நாற்புறமும் அடியவரும் நாடி வரும் காரிகையே. தும்பைப்பூ நிறமுடைத்த தூய்மையான உள்ளத்தால், தும்பைப்பூ நிறமுடைத்த தூய்மையான உள்ளத்தால், செம்பருத்தி இலைதனிலே சிறிதளவு பொங்கலிட்டோம், செம்பருத்தி இலைதனிலே சிறிதளவு பொங்கலிட்டோம். வம்பில்லா நெஞ்சுடனே வம்பில்லா நெஞ்சுடனே வானவரே உனை அழைக்க, கும்மி கொட்டு கூத்தாடுவோம் கொஞ்சம் நீயும் வாராயோ, கும்மி கொட்டு கூத்தாடுவோம் கொஞ்சம் நீயும் வாராயோ. பாற்கடலில் மிதப்பவளே பரந்தாமனை சேர்ந்தவளே, நாற்புறமும் அடியவர்க்கு நாடி வரும் காரிகையே. ஆளிலையில் உறங்கியிடும் ஆராவமுதம் நாயகியே, ஆளிலையில் உறங்கிவிடும் ஆராவமுதன் நாயகியே, நூலிழையில் தவற விட்டோம் நூப்புறத்தொளி மீட்டிடுவாய். நூலிழையில் தவற விட்டோம் நூப்புறத்தொளி மீட்டிடுவாய். தாலி தாங்கும் தாயவளே தாளிட்டு வாராயோ. தாலி தாங்கும் தாயவளே தாளிட்டு வாராயோ. வெளி போட்டு காத்திடவே வீட்டருகே நின்றிடுவாய். வெளி போட்டு காத்திடவே வீட்டருகே நின்றிடுவாய். பார்க்கடலில் மிதப்பவளே பரந்தாமனை சேர்ந்தவளே, நாற்புறமும் அடியவரும் நாடி வரும் காரிகையே. கார்குழலால் திருமாலை கட்டி வைத்தே ஆள்பவளே, சீர்கொடுத்தே அகமகிழும் செந்தாமரையாலே. சீர்கொடுத்து அகமகிழும் செந்தாமரையாலே. ஓம் சக்தி.
என்ன நேயர்களே, பாடலை கேட்டீர்களா? உங்களை மிகவும் கவர்ந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அந்த திருமகளின் முழு அருளையும் நாம் பெற வேண்டி பாடிய கஸ்தூரி அவர்களுக்கு நாம் நன்றி தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க செந்தமிழ், வாழ்க செந்தமிழர், வாழ்க தாய்மொழி திருநாடு.